ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ரெகுலராக குடிக்கிற செம்பருத்தி பூ டீ தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டிலே இருக்குது இந்த செம்பருத்தி செடி. அதனால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எங்கள் வீட்டு வாசல்லையே நான் பறிச்சுக்கிறேன். அதை நான் வந்து வாஸ்து கிண்ணத்துலேயும் வச்சு பயன்படுத்துவேன், அழகாக இருக்கும். ரெண்டு பூ எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பூவையும் இதழ்களை மட்டும்தான் நான் பிச்சு தண்ணியில் போட்டிருக்கேன். ரெண்டு பூ மட்டும் போட்டால் போதும். மரகதம்லாம் போடாதீங்க, அந்த அதில் உள்ள தண்டு மாதிரி இருக்கும், அதெல்லாம் போடாதீங்க. நல்லா வெந்நீரை சூ சூடு பண்ணி அது மேலே போட்டுருங்க. கொதிக்க விடுங்க. போட்டு கொதிக்க விட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அந்த தண்ணியோட கலரே மாறிடுச்சு பாருங்கள், டார்க்காக கலராக மாறிடுச்சு. அது வந்து லெமனும் ஹனியும் கலந்திங்கன்னா அது ரெட் கலராக மாறிடும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இருதய நோய்க்கு நல்ல ஒரு நிவாரணமாக இருக்குது. நான் ரெகுலராக குடிச்சிட்ருக்கேன், எனக்கு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குது. இதனால் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல் எனக்கும் நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் இருக்குது இதை குடிக்கிறதுனால. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். லெமன் வந்து அரை மூடி போட்டுக்கிறேன். தேன் ஒரு ஸ்பூனு, ஒரு கப்பு அந்த கொதித்த தண்ணியை மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். குடிச்சு பாருங்கள். நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் வந்து என்னென்ன வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கேளுங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச வீடியோஸை நான் போட்டு விட்றேன். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாலும் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இதை குடிச்சு பாருங்கள். காலையிலேயே சாப்பிட்ணும், வெறும் வயிற்றுல குடிங்க. வெறும் வயிற்றுல குடித்தா தான் இது ரிசல்ட் நல்லாவே இருக்கும். காலையில் மட்டும் எழுந்தோடனே இதை செஞ்சு குடிங்க. மெனக்கெட்டு கொஞ்சம் செஞ்சு குடிச்சு பாருங்கள், நல்லாவே இருக்குது, சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிடுங்க.